ஸ்ரீ ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமில் இரண்டு வித பக்தியை பற்றி பார்த்து விட்டோம். முதலாவது பக்தி சிரவணம், இரண்டாவது பக்தி கீர்த்தனம். சிரவணம் என்பது காதால கேட்பது, கீர்த்தனம் என்பது வாய்விட்டு பெருமாளுடைய நாமங்களை பாடுவது, புகழை பாடுவது. இன்றைக்கு மூன்றாவது ஸ்மரணம், விஸ்வஸ்மரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஸ்மரணம் என்பது நாம் வந்து மனதிலே நினைத்து கொண்டிருப்பது, எப்பொழுதுமே மனதிலே நினைத்து கொண்டிருப்பது. இப்போ நாம் ஒரு கோயிலுக்கு போகிறோம், அந்த கோயில் நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா வீட்டுக்கு வந்து கூட அந்த கோயிலை பற்றியே நினச்சின்னு இருப்போம் நம்ம. அதைத்தான் ஸ்மரணம் சொல்கிறாங்க. இந்த ஸ்மரணத்துக்கு சிறந்த உதாரணம் சொல்லக்கூடும்போது, காட்டில் ஒரு வேடுவன் ஒருவர் இருந்தார். அவர் வந்து வேடர் தொழில் புரிந்து அவருக்கு தேவையான சம்பாத்தியத்தை கொண்டு வந்திருந்தார். அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை குட்டிலாம் வந்தாச்சு. அந்த வேடுவர் தொழிலில் அவருக்கு தேவையான பொருள் கிடைக்கல. அதனால என்ன பண்ணார், காட்டில் வழிப்பறி செய்ய ஆரம்பித்தார். போகிற வரவங்கெல்லாம் கொள்ளை அடித்து அவங்களுக்கு அதன் மூலம் வர வருமானம் ஈட்டி தன் குடும்பத்தை நடத்தி வந்தார். அப்போது நார நாரத மகரிஷி வந்தார். அவரையும் பிடிச்சி மரத்தில் கட்டி வச்சுட்டு, என்ன இருக்குது உங்கள்கிட்ட கொடு, இருக்கிறதெல்லாம் கொடு அப்படின்னு கேட்டார். உடனே நாரதன் சொன்னார், என்கிட்ட பெருமாளுடைய நாமத்தை நாமமும் இந்த வீணையும் தவிர வேறு ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்கிறார். அவர் புத்தியும் சொல்கிறார். என்ன சொல்கிறார், இந்த மாதிரி நீ வழிப்பறி செய்து கொ பொருள் ஈற்றியே, இது பெரிய பாவமாச்சு உனக்கு அப்படின்னு சொன்னால், என் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக தான் நான் இந்த வழிப்பறி செய்கிறேன், திருடுறேன் அப்படின்னு சொன்னாராம். சரி, உன் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக தானே நீ செய்கிற, போய் உன் குடும்பத்துக்கிட்ட போய் உன் பாவத்தில் பங்கு கொள்கிறாங்களான்னு கேட்டுக்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. வீட்டுக்கு போனோடனே தாய் தகப்பங்கிட்ட கேட்குறாரு, வயதான காலத்தில் எங்களை காப்பாற்ற வேண்டியது உங்கள் கடமை, அதனால அதை நீ எப்படி கொண்டு வந்தாலும் அதை நாங்கள் ஏற்றுப்போம், ஆனால் உன் பாவத்தில் நாங்கள் பங்கு கொள்ள மாட்டோம் அப்படின்னு தாய் தந்தையர் சொல்லிடுறாங்க. மனைவி கிட்ட கேட்கும்போது, ஒரு கணவனாக மனைவியை காப்பாற்ற வேண்டிய கடமை இருக்குது, அந்த பொருள் எப்படி வந்தாலும் நாங்கள் சமைச்சு போட்டு நீங்கள் சாப்பிட்றோம், எல்லாரும் சாப்பிட்றோம், ஆனால் உன்னுடைய பாவத்தில் நான் பங்கு கொள்ள மாட்டேன். குழந்தைகள்னு பார்த்தா குழந்தைகள் பன்னெண்டு வயசு வரலும் செய்கிற பாவங்கள் அனைத்துமே தகப்பனை தான் சேருமா. அதனால குழந்தைங்க கிட்ட கேட்கவே முடியல. இப்போ என்ன ஒரு எடுத்துக்காட்டு சொன்னால், ஒரு குடும்ப தலைவன் பாவம் செய்தான்னா அந்த பாவம் ஹண்ட்ரட் பர்சன்ட் குடும்ப தலைவனே போய் சேரும். ஆனால் அதே குடும்ப தலைவன் புண்ணியம் செய்யும்போது அதில் ஃபிஃப்டி பர்சன்ட்டு மனைவிக்கு போய் சேருமா. ஆனால் ஒரு மனைவி வந்து புண்ணியம் செய்துக்கினே வந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் புண்ணியமும் மனைவிக்கு தானா, கணவனுக்கு போய் சேராது. பாவம் செய்தாங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் பாவம் வந்து கணவரை போய் சேருமா. அதனால் இதெல்லாம் இது பண்ணிவிட்டு மனசு உடஞ்சி போய் திருப்பியும் நாரத மகர்ஷிட்டு வராரு. என் பாவத்தில் யாருமே பங்கு கொள்ள மாட்டேன்றாங்க, இந்த பாவத்துலேருந்து கடைத்தேற எனக்கு என்ன வழி அப்படின்னு கேட்கும்போது, நீ ராமநாமத்தை சொல்லிக்கினே வா, உனக்கு பாவ விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு நாரத மகரிஷி சொல்கிறாரு. ராம ராமன்னு சொன்னாக்கா அவருக்கு வாயில் வரவே இல்லையா. ஏன்னு கேட்டால் பாவம் அதிகமாக பண்ணுறவங்க வாயில் ராமநாமமே வராதான்.
அதனால சொல்லி பார்க்குறாரு, என்ன ராமநாமமே வரலையே, நான் அவர் பாவம் தானே பண்ணார், எப்படி வரும் ராமநாமம்? அப்புறம் சரின்னு சொல்லிட்டு நீ எந்த மரத்தில் இங்கே எதில் கட்டி வச்ச என்னன்னு நாரதர் கேட்கும்போது இந்த மரத்தில் கட்டி வச்சேன் நான் அப்படின்னு சொல்கிறான். அப்போது மரம் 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 மரா மரா மரான்னு சொல்லு நீ சொன்னினாக்கன்னா மரா மரா மரான்னு சொல்லும்போது அந்த ராமநாமம் அவர் வாயில் வந்துடுது. ஆனால் அவ்வளோ சீக்கிரத்தில் அவருக்கு வந்து இது கிடச்சில்ல, ஞானம் கிடச்சில்ல. பல நாளுக்கு தவம் பண்ணார், சொல்லி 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 நான் தவம் பண்ணி அவர் மேலே புற்றே வந்துடுச்சு. அப்புறம் நாரதரும் போயிட்டு வந்தார். இவ்வளோ இவ்வளோ நாள் ஆகியும் அவருடைய பாவம் கரையிலன்னு சொல்லிட்டு அவருடைய கமண்டலத்தின்னு நீரை தெளித்து உள்ளேருந்து அந்த வேடனை வெளியே கொண்டு வந்தார். அப்போது வல்மீகம், வல்மீகம்னா புற்றுன்னு அர்த்தம் சமஸ்கிருதத்தில். அந்த புற்றிலேருந்து வெளியே வந்ததுனால அவருக்கு வால்மீகி அப்படின்னு பெயர் வந்தது. ஞானம் பெற்று வந்தார். உடனே என்ன பண்ணார், கூடவே இருந்து வால்மீகி முனிகர் உங்களுக்கு எல்லாம் தெரியும் யார், ராமாயணத்தை கொடுத்த இதிகாசத்தை கொடுத்த வால்மீகி முனிவர். அவர் புற்றுல உட்காந்து தவம் சண்டை பாருங்க. அப்போ வந்து ராமர் நாமத்தை சொல்லின்னு சொல்லும் போதே அவர் நினச்சி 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 சொல்லும்போது அவருடைய ராமருடைய கடாட்சம் அவருக்கு கிடச்சிது. அதை நினச்சி நினச்சி பார்த்தார். இதைத்தான் வந்து விஸ்வஸ்மரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்றாவது விதமான பக்தி. அதாவது புராணங்கள்னா முன்னாடியே நடந்து முடிஞ்சதை பிற்காலத்தில் வந்தவங்க சொல்கிறதுக்கு பேர் புராணம். ஆனால் இதிகாசங்கள்னு வரும்போது நடந்ததை கூடவே இருந்து பார்த்து எழுதுறது, அதுக்கு பேர் தான் இதிகாசங்கள். அப்போது வியாசர் எழுதிய மகாபாரதமும் வால்மீகி முனிவர் எழுதிய ராமாயணமும் இதிகாசங்கள். ஏன்னா என்ன நடந்ததுன்றத கூடவே இருந்து பார்த்து அந்த காலத்திலேயே வாழ்ந்த மனிதர் அவர். அதனால தான் லவகுசாவை கூட அவர் குடியில் தான் பிறந்தாங்க. அவங்களுக்கு நல்ல ஞானத்தை ஊட்டி வளர்த்தார். இந்த மாதிரி விஸ்வாஸ்மரணத்துக்கு முக்கியமான உதாரணமாக இருக்கக்கூடியவர் வால்மீகி முனிவர். இவ்வாறு மூன்றாவது நவவித பக்தியை பற்றி நாம் இப்போ கற்றுண்டோம். மேலும் நான்காவது பக்தியை பற்றி நாளை கூறுகிறேன். அடியேன் காஞ்சி லதா பார்த்தசாரதி.